Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்துக்கு சூப்பராக தீபம்லாம் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம வாசலில் தீபம்லாம் எல்லாமே வச்சு கோலம்லாம் போட்டு மழை இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் வெறிச்சிருக்கு. மழை வெறிச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம கோலம் போட்டு சாணியெல்லாம் போட்டு மொழுகி கோலம் போட்டாச்சு. எல்லாமே நல்லா ஃபுல்லாக சாமி கும்பிட்டாச்சு வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக.
ஒன்று கொடுக்கா எனக்கு.
அதனால் வெளியில் எல்லாமே கார்த்திகை தீபம் வச்சுருக்குறாங்க. அதனால் சரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் காட்டிடலாம். நீங்கள் எப்படி தீபம் வச்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வேணாம் வேணாம்.
அங்கேயும் பாருங்கள், அந்த வாசலில் வந்து சூப்பராக தீபம் வச்சுட்டு வாங்க பார்த்துக்கலாம்.
மன்னம்மா.
கார்த்திகை தீபத்துக்கு எல்லாம் வேட்டு இருந்தால் போடுங்க, வெடி வெடி இருந்தால் போட்டுருங்க. ஆ சுத்துங்க தங்கங்களா. ஹாய் சொல்லு பாப்பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் பார்த்துடலாம். ஆ ஹாய் சொல்லு. ஆ சொல்லுடா. ம் சொல்லு.
ஹாய்.
ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனுசியா வந்து இன்னைக்கு பாருங்க சூப்பராக கோலம் போட்டு ரொம்ப ஜம்முன்னு தீபம்லாம் வச்சு உள்ளேலாம் பாருங்க, காம்பவுண்டுக்குள்ள எல்லாம் தீபம் பாருங்க சூப்பராக வச்சிருக்கிறாங்க பாருங்க.
எனக்கு அடிக்கிற சாத்தா வேண்டாம் நம்ம மூடி சூப்பரா இருக்குக்கா.
எப்படி தங்க நல்லா இருக்குதா உங்க கோலம்லாம்? நானே சொல்லணும் உங்க கோலம் சூப்பராக இருக்குண்டு. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தீபம்லாம் பாருங்க.
ஐயோ,
அங்கே நம்ம தெருவில் வந்து விநாயகர் கோயிலில் பாருங்க எவ்வளோ தீபம் வச்சிருக்குன்னு. விநாயகர் கோயிலில் வந்து நல்லா தீபம்லாம் ஏற்றிட்டு இங்கே வந்து ஜெயந்தி அக்கா வீட்லேயும் தீபம் ஏற்றிட்டாங்க. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊரில் ஜம்முன்னு.
நல்ல வீட்டுல எரியல.
ஆ போதுமா? ஆ சரி வாங்க.
அம்மா பாத்தீங்கன்னா
காட்டு காட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. எல்லாமே கார்த்திகை தீபம் நல்லா வச்சாச்சு. நீங்கள் எப்படி கார்த்திகை தீபம் கொண்டாடினீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வெயிலக்கா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலையில் வச்ச சாம்பார் இருக்குது. இப்போ வெண்பொங்கல் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். எல்லாம் சுட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இன்றைக்கி நல்லபடியாக தீபமும் வச்சாச்சு. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.